அண்ணே, நடைப்பயணமெல்லாம் அப்புறம் போய்க்கலாம், முதல்ல கோர்ட்டுக்கு வாங்க. அண்ணாமலைக்கு ஷாக் கொடுத்த சேலம் நீதிபதி. கர்நாடக மாநிலத்தில் IPS அதிகாரியாக பணியாற்றிய annamalai கடந்த 2020ஆம் ஆண்டு பாஜகவில் இணைந்தார். 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னர் எல். முருகன் மத்திய அமைச்சராக நியமிக்கப்பட்டதால் annamalai மாநில தலைவராக நியமிக்கப்பட்டார். அண்ணாமலையின் பேச்சுக்கள் கடந்த காலங்களில் கடும் சர்ச்சைகளை ஏற்படுத்திய நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு பேசு தமிழா பேசு என்ற யூடியூப் சேனலுக்கு annamalai ஒரு பேட்டி அளித்தார். அதில் தீபாவளிக்கு பட்டாசுகள் வெடிக்கக்கூடாது என கிறிஸ்தவ மிஷனரிகளின் துணையுடனே உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது என குற்றம் சாட்டியிருந்தார். இந்த வழக்கில் நேரில் ஆஜராக வேண்டும் என அண்ணாமலைக்கு சேலம் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. நேரில் ஆஜராவதில் இருந்து விலக்கு கேட்டும் வழக்கை ரத்து செய்ய வேண்டும் எனவும் கோரி உயர்நீதிமன்றத்தில் annamalai வழக்கு தொடர்ந்தார். அண்ணாமலைக்கு எதிரான வழக்கை ரத்து செய்ய மறுத்த உயர்நீதிமன்றம் சட்டத்திற்கு உட்பட்டு சேலம் நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கலாம் என உத்தரவிட்டிருந்தார். உயர்நீதிமன்ற உத்தரவிற்கு இடைக்கால தடை விதிக்க வேண்டும் எனவும் தன் மீதான வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்றும் annamalai உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் annamalai இன்று நேரில் ஆஜராக சேலம் நீதிமன்றம் சம்மன் அனுப்பியிருந்தது. வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது பாஜக மாநில தலைவர் annamalai ஆஜராகவில்லை. annamalai சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் வழக்கை 3 மாதங்களுக்கு தள்ளி வைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். இதனை நிராகரித்த நீதிபதி, தமிழகம் முழுவதும் annamalai நடைப்பயணம் செய்கிறாரே, அவரை நீதிமன்றத்திற்கு வர சொல்லுங்கள் என்று திட்டவட்டமாக தெரிவித்தார். இதனை அடுத்து வழக்கை மார்ச் 2ஆம் தேதிக்கு தள்ளி வைத்த நீதிபதி அன்றைய தினம் annamalai ஆஜராகவும் உத்தரவு பிறப்பித்தார். மார்ச் 2ஆம் தேதி annamalai ஆஜராகவில்லை எனில் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் அன்றைய தினம் annamalai ஆஜராவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.